தமிழ்நாட்டு பதிவிரதைகளே, படிதாண்டா பத்தினிகளே, பத்தரை மாத்து தங்கங்களே, ஒரு சொல் கேளீர். அண்மையில் சிகரெட் ஊதும் இந்திய பெண்ணின் படம் சமூக ஊடகங்களிலே வந்தது. இல்லத்து அரசி இவள். இவரை பார்த்து நீங்களும் ஊத ஆரம்பித்தால் என்ன ஆவது? சிகரெட் ஊதுவது நுரையீரல் புற்றுநோயை ஏற்படுத்துமன்றோ? இன் இரத்த நாளங்கள் கற்பழிக்கும் அன்றோ? த்ரோம்போசிஸ். இது தெரியாதா அந்த இல்லத்தரசிக்கு? இன்று புகைப்பவள் நாளை குடிக்கவும் ஆரம்பித்தால் என்ன ஆகும்? பிள்ளைகளுக்கு நல்வழி காட்ட வேண்டிய இல்லத்தரசியை இப்படி ஆகலாமோ? நல்ல மனைவி தன் கணவனை நெறிப்படுத்துகின்றாள். ஒன்று கொரிந்தியர் ஏழு பதினான்கு. உதாரணமாக அபிகாயில், ஒன்று சாமுவேல் இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து. ஆனால் மனைவியே இங்கே சிகரெட் ஊத ஆரம்பித்தால் ஊதும் கணவனை திருத்துவது எப்படி? அதேபோல மனைவியே தவறினும் கூட கணவன் திருத்த கடமைப்பட்டவன். இதோ எசேக்கியேல் முப்பத்தி மூன்று எட்டிலே கடவுள் கூறுகிறார், தவறுவோரை நீ கண்டித்து திருத்த வேண்டும், இல்லை என்றால் உன்னிடமே கணக்கு கேட்கப்படும். இதோ ஒரு கல்லூரி பேச பேராசிரியர் செயின் ஸ்மோக்கராகி ஈழை கட்டி இருமுகின்றார் வகுப்பிலே. ஒரு டாக்டர் இதுபோல செயின் ஸ்மோக்கர் ஆகி ஒரு நாட்டிலே நோயாளிகளை செக் பண்ணுகின்ற நேரத்திலேயே இருமுகின்றார் இருமுகின்றார். சில எம்ஜிஆர் பாடுவார், சில பொறுப்புள்ள மனிதரின் தூக்கத்தினால் பல பொன்னான வேலையெல்லாம் தூங்குதப்பா. எம்ஜிஆர் குடித்ததில்லை, புகைத்ததில்லை. ஹிட்லர் குடித்ததில்லை, புகைத்ததில்லை. அப்துல் கலாம், காமராஜர் இவர்களும் அப்படியே. ஆனால் ஷேக்ஸ்பியரது லேடி மேக்பத் குடித்துவிட்டுத்தான் மன்னன் டங்கனை கொன்று போட்டாள். ஒரு கிராமத்திலே ஒரு மனைவி கஞ்சா அடித்துவிட்டு ஒரு ஊரிலே ஒருவனை கொன்று போட்டாள். பைபிளில் லோத்துவின் மகள்கள் குடித்தனர், ஆதியாகமம் பத்தொன்பது. மகாபாரதத்திலே ஒரு கட்டத்திலே திரௌபதியும் சா சத்யபாமாவும் குடிபோதையில் இருந்தனர். இதற்கு நேர்மாறாக இல்லத்தரசியரே நீங்கள் சீதை போல, கண்ணகி போல, தமயந்தி போல, பைபிளிலே வரும் அபிகாயில் போல இல்லறம் பேணுவீர், இறை ஆசீர் பெறுவீர்.